ஆரரிரோ.
எங்கே? ஏய்! விடமாட்டேன். எங்கே அவள்? எங்கே? ஆ! ஆ! பசி பசி பசி.
அம்மா, கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், விரித்த சடை, மண்டையோட்டு மாலை, பார்ப்பதற்கே அகோரமாக காட்சி அளிக்கின்றார்.
அம்மா,
அம்மா, யார் நீங்கள்? இறந்து பிணமாக இருந்த நான் மயானத்திற்கு சென்ற பிறகு உங்களது கரம் பட்டவுடனே என் உயிர் மீட்டு வந்தது எப்படி? எப்படி? எப்படி தாயே? எப்படி?
உன்னை பார்த்த பயம். நான் யார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லையே.
ஏய்! இந்த சுடலைக்கு சொந்தக்காரி நான் எப்பேற்பட்டவள்? ஏய், வாடகையில வாடகையில போகும் பீனோ. வாடகையில வாடகையில போகும் பீனோ. அவ போகும் பீனோ. வாடகையில பச்சனல்ல பச்சனல்ல வாடகையில சுண்டல்ல.
சூறையாடி.
அம்மா,
இந்த சுடலைக்கு சொந்தக்காரி சுடலையிலே
அம்மா, அப்படி என்றால் நீங்கள்
சுடலைக்கு சொந்தக்காரி.
Hello, testing.
பச்சை பிணம், வெண்ட பிணம், வேகா பிணம், அழுகிய பிணம், நொந்த பிணம், இந்த பிணங்களை பிடிக்கத்திலும்
மயான காளியா? அம்மா, அம்மா, மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றேன் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
நீரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென நீரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்ப திரு கூட்டமெல்லாம், கூடுதம்மா அன்ப திரு கூட்டமெல்லாம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். அம்மா, திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கிறார். பருவாத்த வாழ்வில் எல்லாம் பலமும் பெறுவதா, பருவாத்த வாழ்வில் எல்லாம் பலமும் பெறுவதா. உன்னை வாழ்த்துகின்ற அன்பர்கள் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற அன்பர்கள் இன்பம் தருவதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
அடியே மாலா, அகோர பசியால் இருந்தேன், சடகத்திலே எரிந்து கொண்டிருந்தார்.
அம்மா, மயானத்தில்
ஓடி வந்து உன்னை பிடுங்கிச் சொன்ன சமயத்தில் என் கரப்பட்டதினால் உனக்கு உயிர் வந்தது.
உண்மைதான்,
ஏன், எதற்காக?
தெரியவில்லையே தாயே.
முன் ஜென்மத்தில் எனக்கு தொண்டு செய்ததால் உனக்கு நான் உயிர் பிச்சை தந்தேன்.
அப்படியா?
முன் ஜென்மத்தில் நான் யார், எப்படி உனக்கு தொண்டு செய்தேன்
யாரம்மா? அம்மா,
அப்படின்னு கேட்கிறாயா?
ஆமாம் தாயே.
முன் ஜென்மத்தில் யார் தெரியுமா?
அம்மா, மயானத்தில் இருக்கின்ற மயான காளி என்று உரைத்தீர்கள். உங்களது கரம் பட்டவுடனே மாந்து மடிந்து போன என்னுடைய உயிர் மீண்டு வந்தது. அந்த அதிசயம் எப்படி தாயே, எப்படி தாயே? அம்மா,
முன் ஜென்மத்தில் எனக்கு தொண்டு செய்ததினா என் கரம் பட்டது, உனக்கு உயிர் வந்தது.
அப்படியா?
உன் ஜென்மத்தில் நீ யார், எந்த விதத்தில் தொண்டு செய்தாய் தெரியுமா?
எப்படி அம்மா?
தேவர் சபையிலே, தேவலோகத்தின் முன்னாடி, தேவசபை முன்னாடி நாட்டியம் ஆடக்கூடிய ஊர்வசி நீ.
நானா?
அப்படி நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது தேவேந்திர பூபதி உனக்கு ஒரு கட்டளை இட்டார்.
அம்மா, என்ன தாயே?
பூலோகத்திலே பாரிஜாத மலர் உயிர் வந்து உனக்கு ஒரு கட்டளை இட்டார்.
அம்மா,
பூலோகத்திலே பாரிஜாத மலர்கள் வாடாமல் வதங்காமல் இருக்க அதை பாதுகாத்து வர வேண்டும் என்று உனக்கு கட்டளையிட தேவேந்திர வாக்கு தெய்வ வாக்காக ஏற்றுக்கொண்டு பூலோகம் சென்று விட்டார்.
அப்படியா?
தேவேந்திர வளர்ப்பு மகன் அட்சயன் அவனுக்கு ஒரு கட்டளையிட்டான். ஊர்வசி பூலோகம் செல்கிறார். தேவலோகத்தின் பெண் பூலோகவாசிகளால் ஆபத்து நேர்ந்தாலும் நேரலாம், அவள் பின்தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று கட்டளையிட பூலோகம் ஓடி வந்தாய். மலர் செடிக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றினாய். தண்ணீர் ஊற்றிவிட்டு தேவலோக புறப்படும் சமயத்தில் பாமர மக்கள் யாவரும் என்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்வதே கிடையாது. என்னுடைய ஆலயத்தை பார்த்தாய், சுத்தம் செய்தாய். தேவேந்திரனுக்கு சொந்தமான 108 மலரை அபிஷேக ஆராதனை செய்து என் மார்பிலே சாய்த்தாய். மனம் குளிர்ந்தது. உனக்கு ஒரு பரிசு கொடுத்தேன். என் கரத்தில் இருக்கும் சூலத்தில் இருக்கும் மரகத மாலை உனக்கு பரிசாக கொடுத்தேன். அணிவிக்க துணிந்தாய் ஊர்வசி. இப்போது அணிவிக்க கூடாது. என் அருகாமையில் இருக்கும் நீரோடைக்கு சென்று நீராடி அதன் பிறகு நீ அணிவிக்க வேண்டும் என்று நான் உரைக்க என் வார்த்தை கேட்டு நீரோடை சென்றாய். நதிக்கரை மாலை மையம் வைத்துவிட்டு நீராடு சமயத்தில் தேவேந்திர வளர்ப்பு மகன் அச்சயன் ஓடி வந்தான்.
அப்படியா அம்மா?
ஆடை இல்லாமல் அங்கத்தை காட்டி குளிக்கும் உன் அங்கத்தை பார்த்தான், மோகம் கொண்டான், கற்பழிக்க துணிந்தான். தப்பித்து ஓடு சமயத்தில் தேவேந்திர பூபதி பார்த்தாய், நடந்த உண்மையை உரைத்தாய். உனக்கு ஒரு கொடிய சாபத்தை கொடுத்தார்கள். என்ன சாபம் என்று கேட்கிறாயா?
என்னம்மா?
எப்போது எனக்கு சொந்தமான மலரை அம்மனுக்கு சாத்தினாயோ, பூலோகத்தில் ஒரு மன்னனுக்கு மகளாக பிறந்து படாத துன்பங்களை பட்டி அதன் பிறகு தேவலோகம் வர வேண்டும் என்று உனக்கு சாபத்தை கொடுத்தார்.
அப்படியா?
அச்சயன், நீ என் வளர்ப்பு மகன், ஊர்வசி உன் உடன் பிறந்த தங்கை, தங்கை என்று பாராமல் தாரமாக நினைத்தாயே, நீயும் ஒரு நாட்டு மன்னனுக்கு மகனாக பிறந்து படாத கஷ்டங்களை பட்டி மீண்டும் தேவலோகம் வர வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தான். அதன் பிரகாரம் மரகதபுரி நாட்டு மன்னனுக்கு குழந்தையாக பிறந்தாய். உன் தந்தை உனக்கு வைத்த பெயர் என்ன தெரியுமா?
என்ன தாயே? அப்படி என்றால்
ஒரு நேரத்தில் நதிக்கரை மீது விட்டுவிட்டு வந்தாய மாலை ரிஷியாகப்பட்டவர் கண்டெடுத்தார், ஞானத்தால் உணர்ந்தார், உமது நாட்டிற்கு கொண்டு வந்தார். உன் தந்தை வைத்த பெயரோ மாலா. உன் பேர் சூட்டு வேலை கலந்து கொண்ட முனிவர் அந்த மரகத மாலையை பரிசாக கொடுத்தார். மரகத மாலையை பரிசாக கொடுத்தவுடனே உன் தந்தை வைத்த பெயரை பின்னையும் முனிவர் மாலை போட்ட பெயர் முன்னையும் வைத்து மரகதமாலா மரகத மாலா என்று உனக்கு புனப்பெயர் வைத்தார்கள். மாலை அணிவித்த முனிவர் என்ன தெரியுமா உரைத்தார்?
அம்மா,
பச்சில குழந்தை, மாலையின் மகத்துவம் என்னவென்று கேட்க, இந்த மாலை உன் மகள் கழுத்தில் இருக்க வரைக்கும் உன் மகள் சந்தோஷமாக ஆடிப்போய் கொண்டிருப்பார். கழுத்தை விட்டு அகண்டு விட்டார்.
அம்மா,
பச்சில குழந்தையாக இருந்தா மாலையின் மகத்துவம் தெரியாது. நீயோ வளர்ந்த ஆளாகினாய். உனக்கு திருமணம் ஏற்பாடு செய்தார்கள். மன மேடையிலே உன் முகத்தை பார்க்காமல் மாலையும் தாலியை கட்டிவிட்டு மாலை வீசி எறிந்து விட்டு அவன் சென்று விட்டான். மனவேதனை தாங்க முடியாமல் நீரோடைக்கு ஓடி வந்தாய். அங்கு ஒரு பெண்ணை பார்த்தாய்.
குளக்கரையில் ஒரு பெண்ணை பார்த்தாய், உதவி செய்ய ஆசைப்பட்டாய். அந்த பெண்ணாகப்பட்டவனுக்கு நீ உதவி செய்த சமயத்தில் என்ன பொருள் தெரியுமா கேட்டார்? உன் கழுத்தில் இருந்தது மாலை.
உண்மைதான்.
அந்த மாலையை கேட்டவுடன் மாலையை கட்டி கொடுத்து விட்டார்.
ஆமாம் அம்மா,
இறந்து விட்டார். உன் மாமனார் கொண்டு வந்தார்கள், எரித்தார்கள். ஓடி வந்தேன். உன்னை பிடுங்கு தின்ன சமயத்தில் என் கரம் பட்டது, உனக்கு உயிர் வந்தது.
ஆமாம் உண்மைதான். அம்மா, அம்மா, என்னுடைய உயிரை மீட்டு கொடுத்ததற்கு
நல்லா இருந்தது. ஏன் நோண்டுக்கிறான்?
அம்மா, அன்று ஒரு நேரத்தில் உங்களுக்கு பணிபூஜை செய்தேன் என்ற ஒரே காரணத்தினால் மாண்ட என்னுடைய உயிரையே மீட்டு கொடுத்தீர்கள் அம்மா. மிகவும் ஆனந்தம் அம்மா. இப்பொழுதே என் நாட்டிற்கு செல்ல வேண்டும், என் கணவரை பார்க்க வேண்டும், என் அப்பாவை பார்க்க வேண்டும், என்னுடைய மாமனாரை பார்க்க வேண்டும். சென்று வருகிறேன்.
எங்கடி போற?
அம்மா, மாண்ட உயிரையே மீட்டு கொடுத்தீர்கள். என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும், என்னுடைய மாமனாரை பார்க்க வேண்டும், என்னுடைய கணவனுடன் சேர்ந்து வாழ வேண்டும் அம்மா.
நீ சுடலைக்கு வந்த பிணம், சுடலைக்கு வந்த சடலம் மீண்டும் வீடு திரும்ப முடியுமா?
அம்மா,
அப்படி நீ நாட்டுக்குள் சென்றா நாட்டு மக்களும் மாமனாரும் ஏற்றுக்கொள்வார்களா?
அம்மா,
உன்னை என்னவென்று ஏசுவார்கள், உன்னை என்னவென்று விரட்டி அடிப்பார்கள். பேய் என்றும் பிசாசு என்றும் ஆவி என்றும். நாட்டுக்குள் செல்லவே கூடாது.
அம்மா,
இந்த இடுகாடு என்று சுடுகாட்டில் தான் நீ வாழ வேண்டும்.
அப்படி என்றால் இந்த உயிரை மீட்டு கொடுத்தது எதற்காக? நான் வாழாமல் தன்னந்தனிமையில் இந்த நரக வேதனையை அனுபவிப்பதற்காகவா? அம்மா, நான் நாடு செல்ல வேண்டும், என் கணவரை பார்க்க வேண்டும், என் மாமனாரை பார்க்க வேண்டும், என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும். நான் வாழ்ந்த வாழ்க்கையை மீண்டும் நான் வாழ வேண்டும் தாயே.
நான் வாழ பிறந்தவள் வாழ வேண்டும், நான் கணவனோடு வாழ வேண்டும். இந்த இடுகாடு என்ன சுடுகாட்டில் இருக்க சொல்கிறாயே, பிணங்களெல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது, பேயெல்லாம் நடமாட்டும்.
உண்மைதான்
மைக் மொத்தத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க.
அம்மா,
பிணங்களெல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது, பேயெல்லாம் நடமாட்டும், பூதகணங்களோ கெதித்துக் கொண்டிருக்கிறது.
உண்மைதான். ஆமாம்,
நான் எப்படி இருப்பேன்? மாலா!
தன்னந்தனிமையில் இந்த இடத்தில் நான் எப்படி தாயே இருப்பது அம்மா?
பயப்படவே வேண்டாம்.
அப்படி என்றால்
இந்த இடுகாடு சுடுகாடு எனக்கு உரியது. என் உத்தரவில்லாமல் இந்த சுடலையிலே உன்னை யாரும் தொட்டு பார்க்க முடியாது.
யாரும் தொட்டு பார்க்க முடியாது என்றால்
ஏன் இந்த சுடலையில் நான் வாழ்கிறேன். என் உத்தரவின்றி ஒரு அணுவும் அசைவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது பயப்பட வேண்டாம். இப்போதப்பா என் சக்தியால் இந்த கானகத்திலே ஒரு கண்ணாடி மாளிகை அமைக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
அம்மா, நீங்கள் கூறிய பிரகாரம் இந்த கண்ணாடி மாளிகையில் அமர்ந்து கொண்டிருந்தால் என்னுடைய கணவனோடு நான் எப்படி வாழ்வது? எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தீர்களானால் நான் இந்த கண்ணாடி மாளிகைக்குள்ளே இருப்பேன்.
ஆனா கணவனோடு நான் சேர்த்து வைக்கிறேன் என்று உரைத்தும் என் வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லை.
அம்மா, இல்லை தாயே, நீங்கள் என் கணவனோடு என்னை சேர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தால் இந்த கண்ணாடி மாளிகைக்குள் நான் அமர்ந்து.
ஏய், யாரிடத்தில் பேசுகிறோம், எவரிடத்தில் பேசுகிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தையே படைத்தவன் நான். இந்த உலக பிறக்காமன் ஒரு நாய்க்கு முன் பிறந்து உலகத்தை உற்பணம் செய்த ஆதி சக்தியானவன் நான். அப்படி இருக்கும்போது என் வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை கிடையாது.
அம்மா, உண்மைதான் அம்மா.
உனக்கு சத்தியம் தானே வேண்டும். மாலா, நீ கேட்ட பிரகாரம் உன் கணவனோடு நான் சேர்த்து வைப்பேன். இதுவே சத்தியம்.
அம்மா, அம்மா, சந்தன மல்லிகையில் தூளி பட்டி போட்டி தாயணி பந்தலடி தாயே சந்தன மல்லிகையில் பட்டி போட்டி தாயணி பந்தலடி தாயே செல்ல பிள்ளை நான் இருக்கிறேன், கவலை தீர்க்க வேண்டும் கண்டாரரு தாயி.
பாம்பே தலையணையா வேப்பிலையே பட்டு விட்டேன். பாம்பே தலையணையா வேப்பிலையே பட்டு விட்டேன். உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்திலே. எந்த ஒரு பிள்ளை சோறு இந்த வாரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு நெஞ்சினில. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வைத்தேன்? பாலும் பாலும் என்
சந்தன மல்லிகையில் புலி கட்டி போனீர் கண்மணியை கண்காலரு காலே.
ஒரு வாய் சோறு உனக்கு ஊற்றி விட்டேன் வேலையிலே. ஒரு வாய் சோறு உனக்கு ஊற்றி விட்டேன் வேலையிலே. உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்திலே. உதட்டி படுக்கையிலே ஒன்று ரெண்டு இருந்ததடி. அதை நான் ருசி பார்த்து ஒற்றமைக்கு வந்ததடி. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வைத்தேன்? பாலும் பாலும் என்
சந்தன மல்லிகையில் புலி கட்டி போனீர் கண்மணியை கண்காலரு காலே.